Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில்பாபுவின் வணக்கம். விசுவாச வருடத்திற்கான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். விசுவாச வருடத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். சூரியன் மேசராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி பங்குனி மாதம் முப்பதாம் தேதி இரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு விஸ்வாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இனி ராசிகளுக்கான பலன்கள். சாதிக்க நினைத்ததை உடனே நிறைவேற்ற முயற்சி செய்யும் கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆண்டில் தங்களது ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு பகவானும் ராசிக்கு விரயஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்வதால் வெளிநாட்டு தொடர்புகளையும் எதிர்ப்புகளிலிருந்தும் மீண்டும் வர வாய்ப்புகள் அமையும். தொழில் ஸ்தானத்தில் ஆண்டின் துவக்கத்திலேயே குரு பகவான் வந்து அமர்வதால் செய்யும் தொழிலில் சில மாற்றங்களை பெறுவீர்கள். ஏற்கனவே செய்து வரும் தொழிலிலிருந்து விடுபட்டு வேறு தொழிலில் ஈடுபடுவதும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சொந்த தொழில் தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்வதால் சற்று கூடுதல் கவனத்துடன் எந்த ஒரு செயல்களையும் மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக குரு பகவான் பத்தில் வந்து அமர்ந்தால் பதவி பறிபோகும் என்பார்கள். தங்களது ராசி அதிபதியான புதனின் வீட்டில் அமர்ந்துள்ள எந்த ஒரு கிரகங்களும் கெடு பலன்கள் தருவது இல்லை என்பதால் தொழிலில் அதிக அளவில் பாதிப்புகள் வராது. என்றாலும் ஆன்லைன் தொழிலில் ஈடுபடுபவர்கள் சற்று முன் யோசனையுடன் செயல்படுவது அவசியம். தங்களது ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தனது சுப பார்வையாக அங்கிருந்து கொண்டு தங்களது ராசிக்கு இரண்டாம் இடமான தர்ம குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்தையும், ராசிக்கு நான்காம் இடமான வீடு வண்டி வாகனம் மற்றும் உயர்கல்வி ஸ்தானத்தையும், ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இதனால் குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். பணவரவும் பொருள் வரவும் தாராளமாக இருக்கும். சில அன்பர்கள் வீடு வண்டி வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரும். பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக இருந்த கடன்கள் அடைபடும். கவலைகள் நீங்கும். வேலையில் உள்ள கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக தாங்கள் எதிர்பார்த்த இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வும் கிடைக்கப் பெறுவீர்கள். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்ல ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக வேலை செய்ய நேரிடும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யும் அன்பர்களுக்கு எதிர்பார்த்தது போலவே தங்களுக்கு வெளிநாட்டு வேலை அமையும். தங்களது ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவானுடன் இணைந்து ராகு பகவான் அமர்வதால் மறைமுகமான எதிரிகளிடமிருந்து விடுதலை பெறுவீர்கள். மற்றவர்கள் பேசும் ஆசை வார்த்தைகளை நம்பாமல் சற்று கூடுதல் கவனத்துடன் எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்வது நல்லது.
ஆனி, ஆடி, கார்த்திகை மற்றும் மாசி மாதங்களில் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் ஏதேனும் இருந்தால் இந்த காலங்களில் முயன்றால் எளிதில் அந்த வேலைகள் நடைபெறும். கல்வி பயிலும் மாணவர்கள் குரு பகவானின் அருளினால் தாங்கள் நல்ல நிலையினை அடையப் போகின்றீர்கள். இந்த வருடத்தில் தங்களது கல்வி ஸ்தானங்களை குரு பகவான் பார்ப்பதால் அதிக மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெறுவீர்கள். இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அனைத்து வகையான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகளில் எளிதில் வெற்றி காண்பீர்கள். பெண்களுக்கு ஆடி மாதம் பத்தாம் தேதி முதல் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி வரையிலும், தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி வரையிலும் சற்று எச்சரிக்கையுடன் எந்த ஒரு காரியங்களையும் மேற்கொள்ள வேண்டும். மற்ற காலங்கள் அனைத்துமே தங்களுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய காலங்களாகவே இருக்கும். காலபைரவர் வழிபாடு தங்களது துயரை துடைக்கும். தினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்வது தங்களுக்கு நன்மையை தரும். விசுவாவசு வருடத்திற்கான வெண்பா. விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு ஆடு மாடு பலிக்கும், சிசு நாசம், மற்றையோர் வாழ்வார்கள், மாதவங்கண் மீறுமே, உற்று உலகி அனல் மழை உண்டு. விசுவாச வருடத்தில் விவசாயம் செழிக்கும், பசுக்கள், காளை மாடுகள் மற்றும் கால்நடைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு வியாதிகள் கண்டு இழப்புகள் ஏற்படும். நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள். நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் மற்றும் தபங்கள் நடைபெறும். நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிட்சம் உண்டாகும். விசுவாவசு வருடத்திற்கான நவ நாயகர்கள் ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி, மேகாதிபதியாக சூரியன் வருகின்றார். மந்திரியாக சந்திரன் வருகின்றார். தானியாதிபதியாக செவ்வாய் வருகின்றார். நீரசாதிபதியாக புதன் வருகின்றார். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருகின்றார். ரசாதிபதியாக சனி பகவான் வருகின்றார். ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி மற்றும் மேகாதிபதியாக சூரியன் வருவதால் அனைத்து நல்ல இடங்களிலும் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. மழை நீர் பொழிந்து மீனாக கடலில் கலக்கவும் நேரும். நீல நிற மேகங்கள் கோட்டை மேகமாக உற்பத்தியாகி காற்றில் சிதறி உடைந்து அனைத்து இடங்களிலும் பகல் மற்றும் மாலை என எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் மழை பொழியும். சில இடங்களில் உணவு தட்டுப்பாடு வரும். விலைவாசிகள் அதிகரிக்கும். மந்திரியாக சந்திரன் வருவதால் புது வகையான விவசாய உற்பத்தி ஏற்படும். வாகன விபத்துகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. தானியாதிபதியாக செவ்வாய் வருவதால் சிவப்பு நிற பயிர்கள் அதிக விளைச்சல் ஏற்படும். நெருப்பு சம்பந்தமான தொழில்களும் அதிகரிக்கும். நீரசாதிபதியாக புதன் வருவதால் தங்க வியாபாரம் அதிகரிக்கும். பச்சை நிற பயிர்கள் அதிகம் விளையும். கல்வி கட்டணமும் அதிகரிக்கும். பெட்ரோலிய பொருட்களின் விலை ஏறும். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருவதால் கடலை மற்றும் மஞ்சள் நிற பொருட்களின் உற்பத்தி அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் வீழ்ச்சி அடையும். இந்திய இராணுவம் பல புதிய ஏவுகணைகளை தயாரிக்க நேரும். ரசாதிபதியாக சனி பகவான் வருவதால் நேர்மையான பல புதிய அதிகாரிகள் பணிகளில் அமருவார்கள். கசப்பு பயிர்களின் விளைச்சல்கள் அதிகரிக்கும். விசுவாவசு வருடத்தில் நடைபெறக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். குரு பெயர்ச்சி. குரு பகவான் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மே மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு மிருகசீரிஷம் இரண்டாம் பாதம் ரிஷபராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். சனி பெயர்ச்சி. சனி பகவான் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் மாதத்திற்கு ஆறாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்பராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசியில் பிரவேசிக்கிறார். ராகு பெயர்ச்சி. ராகு பகவான் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி இருபது நிமிடத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் மாதம் மீன ராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்ப ராசியில் பிரவேசிக்கிறார். கேது பெயர்ச்சி. கேது பகவான் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி இருபது நிமிடத்திற்கு உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் கன்னிராசியில் இருந்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில் பிரவேசிக்கிறார். சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி பங்குனி மாதம் முப்பதாம் தேதி இரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு விஸ்வாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டானது கிருஷ்ணபட்ச பிரதமை திதியும் சுவாதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய நாளில் மகர லக்னத்தில் வருடம் பிறக்கின்றது. இங்கு சொல்லப்படுபவை பொது பலன்களே. பொது பலன்களான இவற்றில் தங்களது ஜாதகத்தில் நடைபெற்று வரும் தசாபுத்திக்கு ஏற்ப மாற்றம் நிகழும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.